வணக்கம் நண்பர்களே. கட்சி உடைப்பு, எதிர்கட்சியில் இருந்து ஆள் இழுப்பு, இந்த வேலையெல்லாம் செய்வதற்கு நிறைய கோடிக்கணக்கில் பணம் வேணும். ஏனென்றால் அது அத்தனை எளிதான காரியம் இல்லை. தான் இருக்கும் கட்சியவே உடைப்பதற்கும் தான் தங்கியிருக்கும் வீட்டை இடிப்பதற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இந்த வேலையை ஒருவர் செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு அந்த எதிர்ப்பு மனநிலையை உருவாக்க வேண்டும், அதுபோக பணம் கொடுக்க வேண்டும். இந்த இரண்டும் செய்வதற்கு பணம் நமக்கு மிக அதிகமாக தேவைப்படும். யாருக்கு? அந்த கட்சிக்காரங்களுக்கு. அதை பற்றிய பதிவு தான். சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். தன் ரசிகர்களையும் தன் ரசிகர்கள் வாக்காளர்களாக மாறுவார்கள் என்ற நம்பிக்கையும் அடிப்படையாக வைத்துதான் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தார் என்று என் போன்ற அரசியல் ஆய்வாளர்கள், பத்திரிகையாளர்கள் நம்பினோம். ஆனால் இப்போது அவர் உடைப்பு வேலை, ஆள் இழுக்கிற வேலை, இது போன்ற தரம் குறைந்த மூன்றாம் தர வேலைகளுக்கு இறங்கிவிட்டார். இதை சொல்லும் பொழுது விஜய் ரசிகர்களுக்கு ஒரு கோபம் வரும். அவர்களை பார்த்து தான் கேட்கிறேன், உங்களை அவர் நம்பவில்லை, அதனால் தான் அவர் மாற்றுக் கட்சியிலிருந்து உள்ளே கொண்டு வராரு. நீங்கள் நீ உங்கள் எண்ணிக்கை போதலை, போதாமல் இருக்கு. ஒருவேளை நீங்கள் மனசு மாறிடுவீங்களோ ரசிகர்கள், விஜய் ரசிகர் மனசு மாறிடுவீங்களோ, அல்லது கடைசி காலத்தில் தன் சாயம் வெளுத்ததனால் நீங்கள் கன்வின்ஸ் ஆகிடுவீங்களோ, இது போன்ற சந்தேகங்கள் இருந்து இருந்தால் தான் ஒருத்தர் வந்து மாற்று கட்சியிலேருந்துலாம் ஆளை இழுத்து அங்கேருந்து கொஞ்சம் கூட்டு வருவாங்க. உண்மைதானே? என்கிட்டே போதுமான கூட்டம் இருக்குன்னா நான் எதுக்கு இன்னொரு இடத்துலேருந்து கூட்டு வரணும்? இந்த மாதிரி வேலைகளை செய்வதற்கு பணம் வேண்டும். ஆள் இழுப்பு, கட்சி உடைப்புக்கெல்லாம், இதுக்கெல்லாம் பணம் இல்லாமல் ஒரு நாள் நடக்காது. ஏன் பணம் வேணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை? ஏன் பணம் பணம் எதுக்கு கொடுக்கணும்? நிச்சயமாக சொல்கிறேன், செங்கோட்டையன் பணம் வாங்காமல் இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு போயிருப்பாரா? ஏற்கனவே கட்சியை விட்டு நீக்கினதுக்கு அப்புறம் தான் அங்கே போனார், போயிருப்பாரா அவர்? அப்படி அந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அவருக்கு? எதற்காக எண்பது வயசில் போய் இங்கேருந்து அங்கே போய் நின்று ஐயான்னு சொல்லி பேசி எதுக்காக செய்யணும்? குறைந்தபட்சம், மிக குறைந்தபட்சம், ஒருவேளை அப்படி இருக்க வாய்ப்பில்லை, இருந்தாலும் சொல்கிறேன், மிக குறைந்தபட்சம் தன் ஆதரவாளர்களுக்காவது பணம் கொடுக்க வேண்டும். யார்? செங்கோட்டையன். அப்போ இந்த ஆதரவாளருக்கு பணம் வேணும்னு சொல்லியாவது விஜய்கிட்ட கேட்கணும். அதையும் தங்க காசை கையிலேருந்து காசையாக போடுவார் செங்கோட்டையன். அனுபவத்தை கொடுப்பாரு, தொண்டர்களை அரவணைப்பார், இதெல்லாம் கூட செஞ்சு ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்காருன்னு வச்சுக்கோமே. ஆனால் தன் ஆதரவாளர்களுக்கு பணம் கொடுத்தால்தான் அவர்கள் வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டுட்டு வருவாங்க. இதற்கு பணம் விஜய் அப்போது உடைப்பு வேலைக்கும் ஆள் இழுக்கிற வேலைக்கும் பணம் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாருனாலே அவர்கிட்ட எக்ஸ்ட்ரா பணம் இருக்குன்னு அர்த்தம். எங்கிருந்து பணம் வருகிறது? ஏன் இப்படி செலவழிக்கிறீர்கள்? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.